ஜீவ நதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே என்ற பாடலை சேர்ந்து நாம் பாட போறோம். ஹalleluya, praise the Lord, ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவர் ஜீவ நதியாக இருக்கிறவர். ஆமென், ஸ்தோத்திரம். பைப்பு தண்ணி கிடையாது, ஜீவ நதி. அவர் பாய்ந்து செல்கிறவர், முழுவதுமாக நிரப்புகிறவர். நூத்தி இருபது பேர் மேலும் ஆண்டவர் நிரப்பி அதுல ஒருவர் கூட விடப்படவில்லை. அத்தனை பேரையும் கர்த்தர் தம்முடைய ஆவியால் நிரப்பினார். அவர் எல்லாரையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். இன்னைக்கும் நாம் சேர்ந்து அந்த பாடலை பாடி நம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. Praise the Lord, hallelujah. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. மாமிசத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. மாமிசத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. உலர்ந்த எலும்புகளெல்லாம் என்னில் உயிர் பெற்று எழும்பட்டுமே. உலர்ந்த எலும்புகளெல்லாம் என்னில் உயிர் பெற்று எழும்பட்டுமே. நதியே பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. கேளுங்க ஆண்டவர்ட்ட, அப்பா எங்கள் பலனாக மாறட்டும். ஓ ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டும்.
ஆமென். இது ஒரு ஜபம். இந்த பாட்டு வந்து ஒரு ஜபமான பாட்டு. அதை வந்து சும்மா பாட்டுனா நல்லா இருக்காது. அதை உண்மையாக உணர்ந்து பாடணும், உணர்ந்து பாடணும். சரிதானா? இந்த பாட்டை உணர்ந்து பாடணும். ஹல்லேலூயா. உணர்ந்து பாடணும் இந்த பாட்டை. ஆமென். உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெற்று எழும்பட்டுமே ஆண்டவரே. என் பலவீன பகுதியெல்லாம் இனி பலனாக மாறட்டும். பலவீன பகுதின்றது வந்து நம்மளால முடியாத சூழ்நிலையில உடம்பு பலவீனம் மட்டும் நினைச்சிடாதீங்க. நிறையா நம்ம வாழ்க்கையில முடியாத விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பலனா மாறட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நல்லா ஆவியில் நிரம்பி பாடும் அந்த பாட்டை. உற்சாகமாக கைத்தட்டி பாடுவோம். நான் பாடிட்டு இருக்கும்போதே ஒரு பலத்தால் நமக்கு தர தர முடியும் ஆண்டவர். ஒரு பலத்தால் நம்மளை ஆண்டவர் நிரப்புவார். ஆவி ஒரு ஜபத்தோடு அந்த பாட்டை பாடுவோமாக. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. சொல்றீங்களா? பலவீன, நல்லா கைத்தட்டி சொல்லுங்க. என்னில் பலனாக மாறட்டுமே. நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஓ ஜீவ நதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்ல. வறட்சியின் இடங்களெல்லாம் இன்று வளமாக மாறட்டுமே. வறட்சியின் இடங்களெல்லாம் இன்று வளமாக மாறட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆமென். ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டும். ஆவியின் வரங்களினால் என்னில் அபிஷேகம் செய்திடுமே. ஆவியின் வரங்களினால் என்னை அபிஷேகம் செய்திடுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் எங்களை நிரப்புங்கப்பா. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டும். ஜீவநதியே கனிதர மரங்களெல்லாம் இன்று கனிகளால் நிரம்பட்டுமே. கனிகொட மரங்களெல்லாம் என்னில் கனிகள் கொடுக்கட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டும். ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஓ ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் ஒரு நதி போல பாயட்டும். ஆமென்.